ஐயா, நம்ம மேதகு தேசிய தலைவரோட பார்வையில் அவர் தமிழ் தேசியம் எப்படி கட்டமைத்தார், அவர் பார்வையில் பார்த்தது உங்கள் பார்வையிலையும் சொல்லணும்.
ரொம்ப மகிழ்ச்சி.
அது பெரிய கேள்வி அதெல்லாம்.
ஆமாம்,
தமிழ் தேசியத்தை வந்து இப்போ நம்ம சொல்கிற பதவி, பணம், விளம்பரம் மூணுக்கும் ஆசைப்படாமல் ஒரு விடுதலை இயக்கமாக அங்கே மக்கள் கேடர்களை கட்டமைச்சார், வீரர்களை.
கொஞ்சம் கொஞ்சம் கிட்ட வச்சுங்க.
அதே சமயம் மக்களிடம் அனைவருக்குமான அது கொள்கை. இப்போ இந்த போராளிகள் காட்டுற அதே தீவிரத்தை காட்டினா தான் சாதாரண மக்கள் நாங்கள் ஏற்றுக்குவோம் அப்படிங்கிற மாதிரி இல்லை, மக்களை ஏற்றுக்குவோம். அடுத்தது பேரவை சட்ட அவங்களுடைய நாடாளுமன்ற தேர்தலில் நின்று தேர்தல் கூட்டணியாக இருந்தவங்கள்லாம் இவங்க பெரிய அமைப்பாக வந்த பிறகு ஒதுக்கப்பட்டிருந்தாங்க. அவங்கள கூட கூப்பிட்டு அரவணைச்சு ஒரு தேர்தலில் தமிழ் ஈழத்தை நாங்கள் வென்றுவதற்கு குரல் கொடுப்போம், தமிழ் ஈழம்தான் எங்கள் கொள்கைன்னு சொல்லி நின்றுங்க, நாங்களும் ஆதரிக்கிறோம் என்று சொல்லி அவர்களையும் அரவணைச்சு நம்ம சம்பந்தர் தலைமையில் கூட்டணியை உருவாக்கி அந்த தேர்தலை கூட அவங்க ஆதரிக்க வச்சார் அவர். அப்படி அனைவருக்குமான ஒரு தமிழ் தேசியமாக கட்டமைச்சார். அதில் ஒன்று ஒழுக்கம், நேர்மை, பண்பு எல்லாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் தான் இரவு 2 மணிக்கு கூட பெண் பிள்ளைகள் வந்து பாதுகாப்பாக போயிட்டு வந்தது. திருட்டு புரட்டு இல்லாத ஒரு சமூகம் இடைக்கால அரசு பிரபாகரன் தலைமையில் இருக்கும் பொழுது அப்படி அவங்க வச்சுருந்தாங்க. ஒரு நல்ல எடுத்துக்காட்டான அதாக இருந்தது. அதெல்லாம் முன்மாதிரி அது. அப்போ வந்து அவரை புகழ்ந்து ஒரே தான் சொல்லும் பொழுது கூட அதை மறுத்துட்டார். இப்போ நம்ம இவர் ஜெகத் கஸ்பர் ஒரு நேர்காணலில் போய் எடுத்தார். இதில் பிலிப்பைன்ஸில் அவங்க வானொலி இருந்தது. அப்போ அந்த வானொலிக்காக போய் அங்கே தங்கி எடுக்கும்போது ஒரு இதை இப்போ போட்டார் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி. அவர் கஸ்பர் சொல்கிறார், கேட்குறாரு, நான் எல்லா மக்கள்கிட்டையும் போய் இருந்து தங்கியிருக்கிறேன், முகாம்கள்லையும் தங்கினேன், கட்சிக்காரர்களையும் பல பேரை பார்த்தேன், எல்லாருமே ஒரேடியாக உங்களை ஒரு இறைவனுக்கு நிகராக சொல்கிறாங்க, பிரபாகரனை சொல்கிறாங்கன்ட்டு அவர் பிரபாகரன் நேர்காணல் எடுக்கிறார். அவர் நேர்காணல் உங்களை இறைவன் போல் உங்களால் தான் ஈழத்தை பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்குறாரு இவர். அப்படி அவர்கள் சொன்னால் அது தவறு, அவர்கள் தங்கள் பொறுப்பை தட்டி கழிப்பதாக அர்த்தம். எல்லாமே என் தலையில் சுமத்தி அவர்கள் மட்டுமே அப்படி ஒதுங்கி கொண்டால் இந்த காரியம் வெற்றி பெறாது. எல்லாரும் சேர்ந்து போராட வேண்டியது தமிழீழ விடுதலைக்காக. அது எல்லாருடைய சக்தியும் பயன்படுத்தும் பொழுது தான் இருக்குமே தவிர என் ஒருவனால் மட்டும் என் திறமையினால் மட்டும் பெறக்கூடிய காரியம் அல்ல என்று பதிலளித்தார். அப்போ எவ்வளவு ஒரு உண்மையானதும் தன்னடக்கமானதும் அப்படி எல்லாரையும் அரவணைச்சார். யாரையும் இப்போ அவருக்கு வந்து இந்த பழி வாங்கிறது போகிறது வர்றதெல்லாம் எண்ணம்.